தமிழ்நாட்டில் பயிற்சி விமானங்கள் அடுத்தடுத்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீரென பழுதாகி வரும் சூழல் ஏற்பட்டிருப்பதால் விமான பயிற்சியாளர்கள் மற்றும் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் நடந்த இரு சம்பவங்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த பதிமூன்றாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் செஸ்னா ஒன் செவன்டி டூ என்ற சிறிய ரக பயிற்சி விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. விசாரணையில் அந்த விமானம் கேரளாவை தலைமையிடமாக கொண்டு சேலத்தில் செயல்பட்டு வரும் இ கே வி ஏர் என்ற விமானி பயிற்சி பள்ளிக்கு சொந்தமானது என்பது தெரியவந்தது. அந்த பயிற்சி பள்ளியில் தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகாவைச் சேர்ந்த எண்பது மாணவ மாணவியர் பயிற்சி எடுத்து வருவதுடன் பயிற்சிக்காக அங்கு இரண்டு பேர் மட்டும் செல்லக்கூடிய நான்கு சிறிய ரக விமானங்கள் இருப்பதும் தெரியவந்தது. சம்பவத்தன்று கேரளாவைச் சேர்ந்த ராகுல் என்ற பயிற்சியாளர் ஆசிரி என்ற பைலட் மாணவருடன் பயிற்சிக்காக சேலம் விமான நிலையத்திலிருந்து திருச்சி நோக்கி பறந்திருக்கிறார். வானில் பறந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக முன்பக்க காற்றாடி உடைந்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. உடனே பயிற்சியாளர் சுதாரித்துக் கொண்டு திருச்சி விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு திருச்சி விமான நிலைய அதிகாரிகளின் அனுமதியுடன் திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் பாதுகாப்பாக தரையிறக்கியுள்ளார். இதனால் பெரும் விபத்து தடுக்கப்பட்டதுடன் யாரும் காயமின்றி உயிர் தப்பினர். பொதுவாக விமானங்கள் பறக்கும் போது அதன் பிரச்சினைகளை தெரிந்து கொள்வதற்காக கருப்பு பெட்டி வைக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த விமானத்தில் கருப்பு பெட்டி இல்லை என்றும் சொல்லப்பட்டது. இச்சம்பவம் பெரியளவு பேசுபொருளானதால் சேலம் பயிற்சி பள்ளிக்கு உரிய விமான சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதா என காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். சம்பவ இடத்திற்கு சென்ற திருச்சி விமான நிலைய இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் எரிபொருள் கசிவு ஏற்பட்டிருந்ததும் முன்பக்க ரக்கை உடைந்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. பின் விமானத்தின் பாகங்கள் தனியாக கழற்றி கண்டெய்னர் லாரி மூலம் சேலத்திற்கு எடுத்து சென்றனர். அங்கு திருச்சி விமான நிலைய இயக்குநர் ராஜு மற்றும் இந்திய வான்வழி தொடர்பு ஆணைய டைரக்டர் ஜெனரல் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்ததோடு விசாரணை மேற்கொண்டனர். புதுக்கோட்டையில் சாலையில் பயிற்சி விமானம் திடீரென தரையிறங்கி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் சென்னை திருப்போரூர் அருகே தரையிறங்க முற்பட்ட பயிற்சி விமானம் வெடித்து சிதறி விபத்துக்குள்ளான சம்பவம் மக்களிடையே மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியது.
Chengalpattu மாவட்டம் தாம்பரத்தில் விமானப்படை பயிற்சி தளம் உள்ளது. இங்கிருந்து பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்ட பயிற்சி விமானம் திருப்போரூர் அருகே வானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பதற்றமான விமானி கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்துவிட்டு புதுக்கோட்டையில் நடந்தது போல விமானத்தை தரையிறக்க முயற்சித்துள்ளார். ஆனால் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் துரதிருஷ்டவசமாக வெடித்து சிதற ஆரம்பித்ததால் விமானி பாராசூட் மூலம் குதித்து உயிர் தப்பினார். பயிற்சி விமானமானது புறவழி சாலை அருகே உள்ள உப்பளம் பகுதியில் பயங்கர சத்தத்துடன் விழுந்து வெடித்து சிதறியது. நல்வாய்ப்பாக அந்த இடத்தில் குடியிருப்போ கட்டிடமோ இல்லாததால் பெரிய விபத்து ஏற்படவில்லை. தகவல் அறிந்த தாம்பரம் விமானப்படை அதிகாரிகள் மற்றும் மீட்பு குழுவினர் விரைந்து சென்று விமானியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். நீண்ட தேடுதலுக்கு பிறகு பதினைந்து அடி பள்ளத்தில் இருந்த விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டது. Chengalpattu மாவட்ட வருவாய் அலுவலர் கணேஷ்குமார் முன்னிலையில் ஆய்வு செய்ததுடன் விமான அதிகாரிகளிடம் கருப்பு பெட்டி ஒப்படைக்கப்பட்டது. தமிழகத்தில் இருவேறு இடங்களில் பயிற்சி விமானங்களில் அடுத்தடுத்த தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டிருப்பது விமான பயிற்சியாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.